சிறப்பாக உரையாற்றினார். அடுத்தபடியாக நேதாஜி சுவாமிநாதன், மதுரையைச் சேர்ந்தவர், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வெள்ளுடை வேந்தர். தன் வாழ்நாளில் திருமணமே முடிக்காமல் நேதாஜி உயிரோடு இருக்கிறார் என்று முழங்கிக் கொண்டிருக்கின்ற வெள்ளுடை வேந்தனாய் தன் வாழ்நாள் முழுவதும் தியாக வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டு இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் முழங்கியதை போல் இன்று வரை நேதாஜி உயிரோடு தான் இருக்கிறார் என்று ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்ற உத்தம தலைவர், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நேதாஜி சுவாமிநாதன் அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே ஆண்டவன் திரைப்படத்தை பற்றியும் மற்றும் நடிகர்களை பற்றியும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களை பற்றியும் இப்பொழுது உரையாற்றுவார்.
அன்பு தம்பி சஞ்சவன் ப்ளீஸ் மேடம் வாங்க ப்ளீஸ்.
ஜெயஹிந்த். ஆண்டவனை வாழ்த்துவதற்காக மனித தெய்வங்களை எல்லாம் ஒரு சேர இணைத்து மனிதன் ஆண்டவனை வாழ்த்தும் அதிசய நிகழ்ச்சியை அரங்கேற்றி இருக்கும் ஒரு புதுமையான நிகழ்ச்சி. எல்லாருடைய கையிலையும் ரிஷிகேசனுடைய கங்கா தீர்த்தம் இருக்கிறது. இவர் மகேஸ்வரன், சிவன் இமயத்திலிருந்து அவர் இயக்குனர் இமயம் என்று நான் மறந்து சொல்லிவிட்டேன் என்றார். இல்லை இல்லை, இயக்குனர் இமயம் ஆண்டவன் சிவனே இறங்கி வந்து ஆண்டவனாக செவ்வானம் சிவப்பதைப் போல அந்த பெயரும் போடப்பட்டது. இங்கே அந்த ஸ்படிக மாலை இமயத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட இரண்டு மாலைகள். ஒன்று அந்த பாக்கியமான ஒரு மனிதர் இந்த மண்ணுலகில் தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு பாக்கியம் ராஜ், எங்களுடைய ராஜ்னு அந்த கதை அந்த படத்துல வரையில ஒருத்தர் சொல்வார், நாங்க ஒரு ராஜ்யம், எங்க ராஜ்யம்னு. அந்த ராஜ்யம் இந்த பாக்கிய ராஜ். அவருக்கு இந்த ஸ்படிக மாலையும் இந்த கங்கா தீர்த்தமும் வழங்கி அவரை நாங்கள் பெருமைப்படுத்துவதற்காக சுபாஷ் அவர்களை மேடைக்கு அழைத்து அவருக்கு சிறப்பிக்கின்றார். அவரும் ரிஷிகேஷ் வந்திருந்தார். சுபாஷ் வாங்க.
தொடர்ந்து கதாநாயகனாக இருக்கிற மகேஸ்வரனுக்கும் அந்த ஸ்படிக மாலையை அணிவிப்பதற்காக வசந்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பூமி எங்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூமியைத்தான் சாமியாக ஆண்டவன் என்று தந்திருக்கிறார். கலையுலக வாரிசு என்று புரட்சி தலைவருடைய வாரிசாக பாக்யராஜ் அவர்கள் கலையுலக வாரிசு. அந்த பாக்யராஜுக்கு ஒரு வாரிசு வேணும்ல, அந்த கலையுலக வாரிசு தான் மகேஸ்வரனாக இங்கே அமர்ந்திருக்கிறார். ரெண்டு பேரும் தாடி, ரெண்டு இவருக்கு அவர் தாடி. அது மட்டும் அல்ல, ரெண்டு பேருடைய தலைமுடியும் பாருங்க. கலையுலகின் வாரிசாக மகேஸ்வரன் அவர்கள் புதுப்பிறவி எடுத்திருக்கிறார். ராமநாதபுரம் மண்ணில் இருந்து, வறண்ட நிலத்தில் இருந்து திறந்து பார்க்கிற அந்த காட்சியை, உடைந்த வீடுகளின் ஓட்டு வீடுகள், அந்த ஓட்டு வீடுகள் ஓட்டு போடுகிற வீடுகளாகத்தான் மிச்சம் இருக்கிறதே தவிர குடியிருக்கிற வீடுகளாக அங்கே இல்லை என்பதை இந்த திரைப்படத்தின் மூலமாக உடைத்து சொல்லி இருக்கிறார் என்பதுதான் இந்த திரைப்படத்தினுடைய இந்தியாவிற்கு ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார். பாக்யராஜ் அவர்கள் எடுத்த படத்தில் ஒரு படத்தில் இனி காந்திஜியை சொல்லாமல் தாத்தாஜி நேதாஜி வழியில் செல்லுவோம் என்று அந்த திரைப்படத்தை அவர் நிறைவுபடுத்தி இருப்பார். அந்த திரைப்படத்தில் அது வெற்றி பெற்றதா இல்லையா என்றாலும் அந்த கதையின் கருவை இந்தியனாக எடுத்தவர் ஜெயித்தார் என்று சொன்னால் அந்த கதையின் கருவை கொடுத்தவர் பாக்யராஜ் தான் என்பதை மறந்துவிட முடியாது. இனி நேதாஜி தான் என்று ஒருவரி செய்தியை கொடுத்தார். அதுபோல மகேஸ்வரன் அவர்களும் நம்முடைய அருமை சகோதரர் இயக்குனர் அவர்களும் அந்த ஒரு செய்தியை கொடுக்கிற போது என் இதயத்தில் அவ்வளவு வலி இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். அந்த இதயத்தில் இதயபூர்வமாக இந்த மண்ணை இதயமாக பார்க்கிறார், இந்த மண்ணை சாமியாக பார்க்கிறார், இந்த மண்ணை அவர் தெய்வமாக பார்க்கிறார், இந்த மண்ணை தாயாக பார்க்கிறார். தாய் மண்ணே வணக்கம் என்று சொல்லுகிறோமே, அந்த வசனத்தில் ஒரு வசனம் வருகிறது அல்லவா? அந்த வசனத்தில் வருகிற போது தாயை இழப்பதும் மண்ணை பிரிவதும் இரண்டும் ஒன்றுதான் என்று சொல்லுகிற போது ஆலயத்தில் இருக்கிறோமா இல்லை திரைப்பட திருவிழாவில் இருக்கிறோமா என்று எண்ணி பார்க்கிற போது ஒரு திரையுலகத்தை, திரைப்படத்தை ஒரு தெய்வ நிலைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள். மண்ணை பற்றி பேசியிருக்கிறீர்கள். காந்திஜி அவர்கள் சொல்லுகிற போது இந்தியாவில் 7 லட்சம் கிராமங்கள் இருக்கிறது என்று சொல்லி சென்றார். அதன் பிறகு டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற போது 6 லட்சம் கிராமங்கள் இருக்கிறது என்று சொன்னால், அப்படி காந்திஜியின் காலத்தில் 7 லட்சம் கிராமமாக இருந்த இந்தியா ஜனாதிபதி அப்துல் கலாம் காலத்தில் 6 லட்சமாக மாறி போனது என்று சொன்னால், 1 லட்சம் கிராமங்கள் இந்தியாவில் தொலைந்தது என்று வரலாற்று பக்கங்களில் காந்திஜி அப்துல் கலாம் சொன்னதை இந்த ஆண்டவன் திரைப்படம் மீண்டும் ஒரு வரலாற்று பதிவாக செய்திருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் அதை சொன்னார்கள், இதை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது திரைப்படம் அல்ல, இந்தியாவுடைய கண்களை திறக்கின்ற படமாக இருக்கிறது. எனவேதான் இந்த திரைப்படம் என்பது ஆண்டவன் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே ஆண்டவன் என்று சொன்னால் இந்தியா கிராமத்தில் வாழ்கிறது என்று சொல்லுகிறோம். ஆனால் கிராமம் எப்படி வாழ்கிறது என்று சொல்லுகிற படம் தான் இந்த ஆண்டவன் படமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்தியா எப்படி வாழ்கிறது என்பது கிராமத்தில் வாழ்கிற இந்தியா கிராமமே தொலைந்து போகிக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுகிறது. மகேஸ்வரன் அவர்களுடைய இந்த நுட்பமான அந்த திரைப்படத்தில் சிவப்பு சட்டை அவர் அணிந்திருக்கிறார். அவர் அணிந்திருக்கிற சட்டையில் போட்டுக்கொண்டு ஒரு வசனத்தை சொல்லுகிறார். ஏதாவது நான் சாவதற்கு முன்னால் உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சாவேன் என்று சொல்லுகிறார். பகத்சிங் தன் மரணத்தையே இந்தியாவின் விடுதலை செய்தியாக மாற்றி கொடுத்தவன் பகத்சிங். அந்த பகத்சிங்கினுடைய வார்த்தையை போல இவருடைய வார்த்தையும் ஒரு சிவப்பு சிந்தனையாளராக, ஒரு புரட்சியாளராக, கிராமத்தின் கீதமாக, கிராமத்தின் சிவந்த மண்ணாக அந்த ஆண்டவன் என்பது ஒரு சிவப்பும் மஞ்சளும் கலந்த வண்ணத்தில் தந்திருக்கிறார். இறைவன் சிவன் எப்படி இருக்கிறான் என்கிற போது செவ்வானமாக இருக்கிறார் என்று ஆண்டவனை சொன்னார்கள். அந்த ஆண்டவன் பேரும் செவ்வானமாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். இது உங்களை மீறிய திரைப்படம் என்றுதான் பார்க்கிறேன். ஏனென்று கேட்டால் மனிதனின் இதயத்தில் ஆண்டவன் சில நேரம் வந்து போவதாக சொல்லுகிறார்கள். இங்கே இந்த மேடையில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய கதாநாயகனுடைய ஒரு சிரிப்பு அது காதலை சொல்லிவிட்டு போகிறது. எனவே கதாநாயகியுடன் ஒவ்வொருவரும் படம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அவர் ஒரு படம் எடுத்திருக்கிறார் ஆண்டவன் என்று, அவரோடு ஒவ்வொருவரும் படம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று சொன்னால், அந்த கதாநாயகனுடைய பாக்கியம் செய்த அந்த மகாலட்சுமியாக இந்த படத்திற்கு அங்கே ஒரு ஈஸ்வரன் இருக்கிறார் என்று சொன்னால் இங்கே ஒரு ஈஸ்வரி இருக்கிறார், அது மகாலட்சுமியாக கிடைத்திருக்கிறார். எனவே கிராமத்தை சொல்லுகிற படம் இந்த படம், இந்தியாவினுடைய அரசியலின் கதவுகளை தட்டுகின்ற படம். இந்த படத்தின் மூலமாக பாராளுமன்றம் வரையிலும் இந்த திரைப்படம் அங்கே கதவுகளை தட்டும், இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களின் கவனத்திற்கு செல்லும். இந்த திரைப்படம் இந்தியாவின் சிறந்த திரைப்படமாக பரிசு பெறுகிற, அவார்டு பெறுகிற திரைப்படமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இங்கே விசிலடித்தவருக்கும் கை தட்டுகிறவர்களுக்கும் நான் இந்த அரங்கத்தை பாராளுமன்ற அரங்கமாக பார்க்கிறேன். இங்கே அமர்ந்திருப்பவர்களை இந்த நாட்டினுடைய ஆண்டவனை தந்தவர்களாக பார்க்கிறேன். உள்ளூரை உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வசனமும் தேடி தேடி கண்டுபிடித்திருக்கிறார்கள். பாரதி அங்கே பாக்கியராஜ் அவர்களுடைய வாரிசு என்று சொல்வதற்கு திரைப்படத்தில் ஒரு வசனம் வந்து போகும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டையா பெல் பட்டனை தட்ட போற அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். அது பாக்கியராஜனுடைய வசனத்தின் முந்தானை முடிச்சை பார்த்தவர்களுக்கு தெரியும் அதனுடைய வாரிசு இங்கே இருக்கிறது என்று. எனவே அந்த ஒற்றை வாரிசு பாக்கியராஜை சொல்லும் என்று சொல்லி இங்கே இயக்குனர் வில்லி திருக்கண்ணன் இருக்கிறார். திருக்கண்ணன் சிவனுடைய திருக்கண்ணன் அவரே இங்கே வந்திருக்கிறார். ஏதோ பணத்திற்கு படம் எடுத்திருக்கிறேன், பணம் வந்துவிடும் என்ற எதிர்பார்ப்பெல்லாம் அவரிடத்தில் இல்லை. வழியை சொல்லுகிற சிவனின் குரலாக அவர் வெளிப்பட்டிருக்கிறார். கதாநாயகன் மகேஸ்வரன், நடிகர் பாக்கியராஜ், அவர் நடிகர் அல்ல, இந்த திரைப்படத்திற்கு அவர்தான் மிகப்பெரிய நல்லாசியாக நமக்கு கிடைத்திருக்கிறார். இந்த படத்தின் பாக்கியமே பாக்கியராஜாக இருக்கிறார் என்பதை சொல்லி கில்ட் தலைவர் ஜாக்குவார் தங்கம் தங்கமாக வந்திருக்கிறார். நடிகர் கஞ்சா கருப்பு, கஞ்சா கருப்பல்ல, அவர் கருப்பென்றாலும் நெருப்பாக வசனத்தை தருகிறார். நிலாவையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். வானத்தில் வருகிற கடவுளை மண்ணில் இருந்து பார்க்க சொல்லி இருக்கிறார். அங்கேயும் குழா கட்டுவீங்கன்னு சொல்லி இருக்கிறார். நடிகர் கஞ்சா கருப்பு, நடிகர் முத்து காளை. இங்கே காளை சிவனுக்கு இருக்கின்ற காளை தான் இந்த முத்து காளை. எனவே இங்கே பார்க்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மாஸ்டர் மகேந்திரன், கதாநாயகி வைஷ்ணவி. இங்கே வைஷ்ணவி என்று சொல்லுகிற போதும் அது ஒரு தெய்வ தலம்தான். இசையமைப்பாளர் சார்லஸ் தனா ஒவ்வொரு இசையிலும் ஒரு பயத்தை தருகிற ஒரு இசை, அது இளையராஜா தான் தந்திருக்கிறாரா என்று நினைவூட்ட தருகிற இந்த அளவிற்கு சார்லஸ் தனா தந்திருக்கிறார் என்று சொன்னால் இசையை அவருக்குள் உலா வருகிறது, இயற்கையாக வெளிப்பட்டு இருக்கிறது. நீரூற்று போல ஒளிப்பதிவாளர் மகிபாலன் அவர்கள், இது போல சிறப்பு விருந்தினர் இயக்குனர் கேந்திரன் அவர்கள், முனியசாமி அவர்கள், வில்லன் மினிஸ்டர் முத்து அவர் கடைசியா போட்டிருக்கிறாங்க, வில்லன்னு போட்டிருக்கிறாங்க. மின்னல் ஸ்டார் முத்து வில்லனாக கொடுத்திருக்கிறார், மின்னல் ஸ்டார். எனவே ஒரு மின்னல், ஒரு இடி, ஒரு ஒளி, இந்த கீற்று, இந்த காற்று, இந்த வெளிச்சம், இந்த உதயம் ஆண்டவனின் குரலாக கிராமத்து கீதமாக விடிந்திருக்கிறது. அழுகுரல் தான் கிராமத்தில் மண்ணை நேசிக்கிற எங்கள் வாழ்வு எங்கள் சாவும் இந்த மண்ணுக்காக என்று அன்றைக்கு விடுதலை குரலில் பாடியதை கிராமத்து குரலாக மாற்றியிருக்கிறார்கள். எனவே வீடு இருக்கிறது, ஆள் இல்லை. இப்போது அந்த ஆட்களை எல்லாம் கிராமத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற படம்தான் இந்த திரைப்படம்.
Think locally, act locally, think globally என்று சொல்லுவார்கள். உலகத்தையும் கிராமத்தையும் இணைத்திருக்கும் படம்தான் ஆண்டவன். மனிதனையும் மண்ணையும் விண்ணையும் இணைப்பதுதான் ஆண்டவன். உங்களையும் எங்களையும் இணைப்பதுதான் ஆண்டவன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
ஆருயிர் அண்ணன் நேதாஜி சுவாமிநாதன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஸ்ரீ பகவதி அறக்கட்டளையின் தலைவரும் பத்திரிகையாளரும் சமூக ஆர்வலருமாகிய அண்ணன் வெள்ளை பாண்டியன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த சிங்கார சென்னையிலே தமிழகத்தின் கடைக்கோடி கிராமங்களில் இருந்து வருகின்றுள்ள அனைத்து கிராமத்து மக்களையும் கிராமங்களில் இருந்துதான் இந்தியா முன்னேற்ற பாதைக்கு செல்கிறது. அந்த வகையில்தான் ஒவ்வொரு கிராமத்தில் பிறந்தவர்கள்தான் இன்று நகரங்களில் பெரும் தலைவர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் சினிமா பிரபலங்களாகவும் வாழ்ந்து வருகின்றார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நம்மளுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், கதாசிரியராக இருக்கக்கூடிய ஐயா பாக்கியராஜ் அவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார். அவர்களை வணங்கி, அதுபோல இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றுள்ள அனைத்து திரை பிரபலங்களையும், இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பார்ப்போம், இல்லைன்னா டிவியில் பார்ப்போம். நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி பக்கத்தில் நான் ஒரு குண்டுகுளம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். இப்போ எனக்கு ஒரு மகேஷ் அவர் எப்படி பழக்கம்னா, அதே ஒரு டிஜிட்டல் விஷன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் மூலியமாக தான் எனக்கு வந்து பழக்கம். அதுக்கு முன்னாடி அவர் பார்த்துருக்கோம், பேசியிருக்கான். பட் இருந்தாலும் யூடியூப்ல அவர் பல கிராமங்களை எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, விருதுநகர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டே இருந்தாலும் சரி, சிவகங்கை மாவட்டங்கள்ல அதிக அளவில் கிராமங்கள் இருக்கு. அதை என்ன சொல்றாங்க, தேர் இருக்கு, தெரு இருக்கு, ஊர் இருக்கு. அங்கு வாழ்ந்த மக்கள் எங்க, அங்க வாழ்ந்த மக்கள் எங்கே இருக்காங்கன்ற கேள்வி இன்னைக்கு வர இருக்கு. ஐயா பேசும்போது கூட சொன்னாரு, அங்க ஓட்டு வீடு மட்டும் இருக்கு, ஆனா அந்த மக்கள் எல்லாம் ஒவ்வொரு முறையும் தேர்தல் சமயத்தில் மட்டும் ஓட்டுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள் தவிர அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர யாரும் பயன்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை. அதை பேசும் படம் தான் இந்த ஆண்டவன். ஆண்டவன் படம் வந்து மிகப்பெரிய வரலாறு பேசக்கூடியது. இன்னைக்கு கிராமங்கள் எல்லாமே போயிட்டு காணாம போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை? இந்த ஆண்டவன் திரைப்படத்துல குடிநீர் பிரச்சனை. பொதுவாக ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் குடிநீர் பிரச்சனை இன்னைக்கு வரை இருக்கு. அதை பேசும் படம். விவசாயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சீம கருவேல மரங்கள், சீம கருவேல மரங்களை பேசக்கூடிய படமா இருக்கு.
கரிமூட்டம் விவசாயம் வந்து 6 மாதம் முடிஞ்சு போச்சுன்னா அடுத்து சீமக்கருவேல மரம் தான் கிராம மக்களுக்கு வந்து சாப்பாடு போடுது. அதை பேசும் படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. நாங்கள் ஏன் இதை சொல்கிறோம்னா, எங்களுக்கான வழிகள், எங்களுக்கான வேதனைகளை 1000 திரைப்படங்களோட எடுக்கலாம். ஆனால் ஆண்டவன் திரைப்படம் தமிழக வரலாற்றில் ஒரு மாபெரும் வரலாற்றை உருவாக்கக்கூடிய ஒரு படமாக அமையும். அதாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாரிசுகளைத்தான், நான் இருக்கேன்னா என்னுடைய மகனை வாரிசாக கொண்டு வருவாங்க திரைப்படங்களில். ஆனால் சாதாரண ஒரு கிராமத்து இளைஞர், ஒரு படித்த பட்டதாரி இளைஞர், ஒரு சாதாரண யூடியூப்ல தொடங்கி இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க மனிதராக இன்று மகேஸ்வரன் அவர்கள். இந்த ஆலடிப்பட்டிங்கிற ஒரு கிராமம் வந்து ஒரு சின்ன கிராமம், திருச்சுழி பக்கத்தில் கூடிய ஒரு சின்ன கிராமம், இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசும் பொருளாக மாற்றியிருக்கிறார். இதுதான் அவருடைய சாதனை. அப்துல் கலாம் என்ன சொன்னார்? கனவு காணுங்கள், அந்த கனவை நினைவாக்கக்கூடிய இளைஞர் தான் இன்று ஆலடிப்பட்டி மகேஸ்வரன் நமது முன்னாடி அமர்ந்திருக்கின்றார். அதுபோல இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நடிகர்களை பற்றியும் சொல்லிக்கொண்டே போகலாம். அன்னை கஞ்சா கருப்பு நம்ம சிவகங்கை மாவட்டம், பக்கத்து மாவட்டம் தான். அன்னை கேந்திர முனிசாமி நம்ம கமுதி, நம்ம ஊருக்காரர். இப்படி எல்லாருமே கிராமங்கள். ஐயா பாக்கியராஜுமே அவர் ஒரு கிராமத்திலேருந்து வந்தவர் தான். இன்னைக்கு கிராமங்களை வந்து பேசணும். எல்லாருமே என்ன பண்றாங்க, படிச்சு முடிச்ச உடனே நகர்ப்புறங்களில் பிழைப்புக்காக போறாங்க, நகரங்களில் செட்டில் ஆயிடுறாங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு உங்களுடைய பிள்ளை வருது, அப்பா நம்ம வந்து சென்னை தானாப்பா, சென்னை தான்ப்பா, ஆனால் ராமநாதபுரம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம்ப்பா. நீங்கள் என்னதான் நகரங்களில் வாழ்ந்தாலும் குலதெய்வத்தை எங்கே வணங்க முடியும்? கிராமங்களில் தான் வணங்க முடியும். அப்படி ஒரு கிராமங்களை பேசும் படம் தான் இந்த ஆண்டவன். இந்த ஆண்டவன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் எல்லாமே நீங்கள் சமூக வலைதளங்களில் பெருசாக வீடியோ ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கு ஒரு ஆதரவாக இருக்கட்டும், பெரிய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அவர் கூட இருந்து பார்த்துருக்கோம். திருச்சுழி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் யாருமே இல்லாத பாட்டிகளுக்கு ஒரு சொந்தமாக ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த மேகநாத ரெட்டி விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவரை தன்னுடைய யூடியூப் சேனல் மூலியமாக போட்டு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை அந்த கிராமத்துக்கு அழைத்து சென்றவர் தான் இந்த மகேஸ்வரன். இதுதான் ஒரு மிகப்பெரிய சாதனை. அவர் போய் அந்த மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்துருக்காரு. இன்னைக்கு யூடியூப்ல வந்து காசுக்காகவும் பணத்துக்காகவும் என்னென்ன வீடியோ போடுறாங்க, சாப்பாட்டு ரிவ்யூ போடுறாங்க, சினிமா பற்றி போடுறாங்க. கிராமங்களை பற்றி பேசக்கூடிய யூடியூப் சேனல் தமிழகத்தில் ரொம்ப ரொம்ப கம்மி.
அதுல முன்னணி வகிக்கக்கூடிய சேனல் தான் இந்த டிஜிட்டல் விஷன் யூடியூப். அந்த யூடியூப்ல சாதாரண ஒரு யூடியூபராக இருந்து இன்னைக்கு ஒரு திரைப்பிரபலமாக நமது முன்னாடி இருக்காரு. அவருடைய படம் வந்து வரக்கூடிய மே 16 ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு அனைத்து கிராம மக்களும் சரி, நகர்ப்புற மக்களும் சரி, பத்திரிகை துறை நண்பர்கள் நினைத்தால் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கக்கூடியவர்கள். ஏன்னா நானும் ஒரு பத்திரிகையாளர் தான். நான் வந்து பல கிராமங்களில் அடிப்படை தேவைகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத செய்தியாக்கி அந்த மக்களுக்கு தேவைக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்கான். அதே மாதிரி என்னுடைய நண்பர், என்னுடைய உறவினர், அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. எல்லாருமே இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி அடைந்து தமிழகத்தின் தலைசிறந்த படமாக ஆண்டவன் திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமைய எல்லாமல்ல இறைவன் ஆண்டவனை வணங்கி இந்த படம் மாபெரும் வெற்றியடைந்து இதே சென்னையில் இதே மேடையிலே வெற்றி விழாவை கொண்டாடும் பொழுது உங்கள் அனைவரும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அண்ணனுக்கு நன்றி. அடுத்தபடியாக நமது திரைப்படத்தின் நாயகன், கிராமங்களை தேடி அலைந்த கதாநாயகன். இன்று அவர் கதையில் மட்டும் கிராமங்களை தேடவில்லை, தன் வாழ்நாள் முழுவதும் கிராமங்களை தேடி தேடி அலைந்து திருவிழா காலங்கள் மட்டுமல்ல, ஊரில்லாத மக்களை எல்லாம் தேடி அலைந்து அந்த ஊர்களில் புகைப்படங்களும் வீடியோக்களும் எடுத்து அதை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அங்கே வாழுகின்ற தன் தாய்நாட்டு உறவுகளுக்கு எடுத்து சொல்லி அவர்களெல்லாம் கண் சிந்தி தன் கிராமத்திற்கு வருகை தந்து கோயில்களை பராமரித்து பல்வேறு வாழ்க்கை வாழ்வாதாரங்களை உயர்த்திய நடமாடும் நாணயமிக்க நம்பிக்கைக்குரிய மனிதராய் கிராமங்களில் உலா வந்த கிராமத்து நாயகன்தான் இந்த படத்தின் கதாநாயகன், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆண்டவன் திரைப்படத்தின் நாயகன் மகேஸ்வரன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் நான் ஆண்டவனாக நினைக்கும் ஐயா பாக்கியராஜ் அவர்களுக்கும் உடன் இருக்கும் அத்தனை திரை சொந்தங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க கூட்டத்திலிருந்து வந்தவன் தான் நான். பொதுவாக வந்து இந்த படத்துக்காக ஒரு 3 டீமுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. யார் அந்த 3 அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல என்னுடைய நண்பர்கள். இந்த நண்பர்கள் தான் இந்த ஆண்டவனை உயிர்ப்பித்து வச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட பூரா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய கிராமத்து மக்களுக்கும் இந்த மகேஷ் யாரு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து கொண்டு வந்த என்னுடைய கிராம மக்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடைய சுற்று வட்டாரங்கள்ல இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்கும், நான் பிறந்தது ஆலடி வட்டியா இருந்தாலும் விருதுநகர், ராம்நாடு, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல போனா அத்தனை கிராமத்துக்காரங்களும் என்னுடைய இணைய அவங்க வீட்டு பிள்ளையாத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கலெக்டர் அப்படின்னா அவருக்கு 1008 ஆர்டர் வரும். அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு 1008 ஆர்டர் போட வேண்டியிருக்கும். அதெல்லாம் பம்பரம் போல சுத்தி வேலையை பார்த்து சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவா இருந்து இந்த மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை அப்படின்னு இண்டு இடுக்கு மூளை முடுக்குல எல்லாத்துலையும் தேடி தேடி பார்த்து ஒரு கலெக்டர் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தார். யார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேகநாத ரெட்டி. இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டர், விருதுநகர் மாவட்டத்துல இப்ப இருக்கிற கலெக்டருக்கு முன்னாடி இருந்த கலெக்டர். அவரை வச்சுதான் இந்த படமே உருவாகியிருக்கு. ஆண்டவன் அப்படின்னா நான் ஹீரோ கிடையாது, மேகநாத ரெட்டி அவர் தான் ஹீரோ. அவருடைய கதாபாத்திரத்துல தான் நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா பாக்கியராஜ் சாரு நடிச்சிருக்கிறாரு. ஆண்டவன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு நன்றிக்காக எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன். அப்ப மேகநாத ரெட்டி ஐயா அவர்களுக்கு நன்றி. ஒரு கலெக்டர் கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல ஒரு சைரன் சுத்திக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து சைரன் கிடையாது. ஒட்டுமொத்த கலெக்டர்களுடைய அந்த மனசாட்சி, அந்த எண்ணங்கள் சுத்தி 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 இந்த ஊருக்கு என்ன செய்யலாம், அந்த ஊருக்கு என்ன செய்யலாம்னு சுத்தி சுத்தி வேலையை பார்த்த மனுஷன். அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பல்வேறு அரசு அதிகாரிகள், காவல்துறையிலிருந்து அத்தனை அதிகாரிகளும் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணாங்க. மணிவண்ணன் சார் ஏடிஎஸ்பியா இருந்தாரு அவரு. அப்புறம் எங்க ஊர்ல பிறந்து இன்னைக்கு எஸ்பியா இருக்கிற ஈஸ்வரன் அண்ணன், இப்படி எத்தனையோ அதிகாரிகளும் பல்வேறு நண்பர்களும் கிராம மக்களும் சொந்த ஊருக்காரங்க அத்தனை பேர் சேர்த்து தேர் மாதிரி இழுத்து கொண்டு வந்து இங்க நுப்பாட்டி இருக்கிற படம் தான் இந்த ஆண்டவன். ஆண்டவன் அப்படிங்கிறது படம் கிடையாது. நான் போகும்போது வீடியோ எடுப்பேன்ல, அதுதான் இந்த ஆண்டவன் படத்துல இருக்குது. நான் வந்து இந்த படத்துல நான் நடிச்ச மாதிரி எனக்கு ஃபீலிங்கே இல்லை. நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற போது சுத்தி இருந்து எல்லாரும் வீடியோ எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் வீடியோ எடுத்துட்டு தான் இப்ப வந்திருக்கிறேன். நாளைக்கு மறுபடியும் நான் வீடியோ எடுக்க போகணும். உங்க வீட்டு பிள்ளை உங்க கூட்டத்துல இருக்கிறேன். சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா ஏதாவது இந்த மக்களுக்கு எதையாவது ஒண்ணு செஞ்சிட மாட்டோமா, ஏதாவது ஒண்ணு சொல்லிட மாட்டோமா, யாருக்காவது நன்மை செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவரும் இந்த படத்துடைய ஹீரோ தான். அப்படிதான் இந்த ஆண்டவன் படம் உருவாகுச்சு. இதே பிரசாத் ஸ்டூடியோவில், இதே பிரசாத் லேப்ல 9 வருஷம் முன்னாடி யாருன்னே தெரியாது அந்த டைரக்டரை, ஒரு நல்ல ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஃபேஸ்புக்கில் பார்த்தோம். அந்த காலகட்டத்தில் தான் சமூக வலைதளம் ஆரம்பிச்சேன். நானும் நம்மளுடைய நண்பர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. 500 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து எனக்காக எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, வேன் பிடிச்சு வந்திருக்கிறாங்க. அந்த நண்பர்கள்லாம் இதே பிரசாத் லேப்ல ஓரமா நின்று வீடியோ எடுத்தோம். இன்னைக்கு இந்த இடத்துல கதாநாயகனா வந்து இருக்கிறேன். அதுக்கு முழுக்க முழுக்க இந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் நன்றி கடன் சொல்ல வேண்டியிருக்கு. நண்பர்கள்னா நான் நேரடியாக பார்த்த நண்பர்கள் இல்லை, நான் பார்க்காத நண்பர்களும் இங்கேயே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆனால் உங்களை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்த நண்பர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய கூட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே வெள்ளப்பாண்டியன் அவர்கள் சொன்னார், பத்திரிகையாளர்கள் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்குறீங்க. உங்களுடைய கதாபாத்திரம் தான் இந்த படம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த படம். உங்களால நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். சாப்பாடு ரிவ்யூ போடுறோம், இன்னும் காசு வாங்கிட்டு எத்தனையோ கடைகளை ப்ரொமோஷன் பண்றோம். இதே பத்திரிகையாளர்களுடைய வழி என்ன? சமூக வலைதளங்கள்ல ஒரு யூடியூப்காரனுடைய வழி என்ன? ஏதாவது ஒரு போனை தூக்கிக்கிட்டு எங்கேயாவது போய் யாருக்காவது நல்லா செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ரோட்ல போயிட்டு இன்னைக்கும் தினம் தினம் போய்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. சத்தியமா நான் இல்லை, ஒவ்வொரு சமூக வலைதளத்துல எவனுக்காவது ஏதாவது ஒரு நன்மையை செய்யணும் அப்படின்னு இருக்கிற படம் தான் இந்த படத்துடைய ஹீரோ. கிராமம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த படமே கிராமம் தான், முழுக்க முழுக்க கிராமம் தான். ஒரு பட்டதாரி இளைஞர், கல்லூரி படித்த பட்டதாரி இளைஞர் என்ன செய்வான்? ஏதாவது ஒரு கூலிங்கா இருக்கிற ஒரு கம்பெனியில போய் வேலை செய்யணும், அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருப்பான். எங்க வீட்டுலையும் அப்படிதான் நினைச்சாங்க, படிக்க வச்சாங்க. மாஸ்டர் டிகிரி வரைக்கும் படித்தேன். படித்து சென்னையில் வந்தேன், நல்ல வேலை பார்த்தேன், நல்ல சம்பாத்தியம், ஊரில் இடம் வாங்கியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஆனால் இந்த கொரோனா காலகட்டங்கள் இருக்குல்ல, அந்த நேரங்களில் ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். அந்த நேரங்களில் ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினேன். 100 100 சப்ஸ்கிரைபர் தான் இருந்துச்சு. ஊருக்கு கொரோனா டைம்களில் வேற வழி இல்லாமல் போனேன். அதாவது சொந்த ஊரில் மட்டும்தான் வாழ முடியும், எந்த ஊரில் வேணாலும் பொழைக்கலாம். பொழைப்பு வாழ்க்கை ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. வாழ்க்கை வேறு, பொழைக்கிறது வேறு. வாழ்றதுக்காக மறுபடியும் என் சொந்த ஊருக்கே போனேன். அப்படி போகும்போது ஒரு கிராமம், எங்கள் ஊர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில், கிராமம்னா எப்படி இருக்கும்? வாய்க்கா வரப்பு, வாழைத்தோப்பு, அப்படியே இயற்கை வளம் நிறைஞ்சுதான் நம்ம படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். அப்படிலாம் இல்லை, காஞ்ச கருவாடு, இன்னும் வெளியில எல்லாம் நிறைய போஸ்டர்லாம் இருக்கும். காஞ்ச கருவாடு, கருவேலங்காடு, பாலைவனம், இந்த மாதிரி தான் அந்த ஊர் இருந்துச்சு. என்னடா இப்படி ஒரு ஊர் இருக்கே, இதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். வீடியோ எடுத்து போடுறது எதுக்கு? லைக்குக்காகவும் ஷேருக்காகுமா? இல்லை. அந்த ஊர்ல ஆளே இல்லை, ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. கொரோனா காலகட்டங்கள்ல எல்லாரும் தனிமைப்படுத்திருந்தாங்கல்ல, ஒரு கிராமத்தையே தனிமைப்படுத்திட்டு எல்லா அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. அப்படி இருக்கிற போது அந்த வயசான தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வீடு கிடையாது.
உடஞ்ச வீடு ஒழுகும், எப்ப வேணாலும் அந்த சுவர் இடிஞ்சு விழுந்துரும், எப்ப வேணாலும் சாகலாம், செத்தாலும் கேட்கறதுக்கு நாள் இல்லை. ஏன்னா அந்த ஊருக்காரங்க எவனுமே இல்லையே, எல்லாம் வெளியில போயிட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அந்த ஊருக்கு போய் ஒரு வீடியோ போட்டு, இந்த ஊருக்காரங்க எல்லாரும் வெளியில போயிட்டாங்க, இந்த தாத்தா பாட்டிக்கு வீடு இல்லை, தயவு செய்து ஒரு வீடு வேணும், அதுக்கு எனக்கு காசு கட்டி கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, உங்ககிட்டயும் கேட்க முடியாது. அப்படி கேட்டோம்னா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இந்த காசு கேட்க ஆரம்பிச்சா பிச்சை கேட்க ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அரசாங்கத்துடைய கண்ணுக்கு போகும், அரசாங்கம் வந்து இதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. சொல்லி முடிச்சு மூணாவது நாள் அந்த கலெக்டர் பதவியேற்று மூணாவது நாள் நேரடியாக அந்த ஊருக்கு வந்து அந்த வீடு கட்டி கொடுக்குறதுக்கான ஆர்டரை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாம இந்த ஊருக்காரங்க மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா நான் அந்த ஊருக்காரங்களுக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு போனாரு. அவர் தான் ஏற்கனவே சொன்னா நம்ம கலெக்டர் மேகநாத ரெட்டி. அந்த வீடியோ கண்டிப்பா நம்பர்ல இங்க யாராவது பார்த்துருப்பீங்க, ஏன்னா மில்லியன்ல போச்சு. யாராவது பாத்துங்களா? கை தூக்குங்களேன், யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? பார்த்துருக்கீங்கல்ல? ஸோ அந்த உண்மையான